உங்கள் மொபைல் ஃபோனை பயன்படுத்தி எப்படி ஒரு பிடிஎஃப் ஃபைலை எடிட் பண்ணுறது, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பயன்படுத்த போகிற டூல் என்னென்னு பார்த்தோன்னா இந்த வெப்சைட் தான், எஸ்சிஜேடிஎன் இருக்கா. இதோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், நீங்கள் எந்த பெய்டு பண்ண தேவையில்ல. இந்த ப்ரௌசருக்குள்ள ஒன்ஸ் லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்லோட் பிடிஎஃப் ஃபைல்னு கே கொடுத்துருக்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த இடத்துல மீடியா பிக்கர்னு கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த ஃபைலை வந்து அப்லோடு பண்ணணுமோ, அதாவது எடிட் பண்ணணுமோ அந்த ஃபைலை கொடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நான் இப்போ ஃபைல் சாம்பிள்னு ஒரு ஃபைல் இருக்கா, இந்த பிடிஎஃப் ஃபைலை தான் எடிட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஃபைலை நான் இங்கே கொடுத்துட்டேன். இதில் நான் எடிட் பண்ண போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு டெமோக்காண்டி ஒரு வேர்டை வந்து எடிட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி இதை அழிச்சிட்டு விவேக் இந்த மாதிரி எடிட் பண்ணுறேன். நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணி டெக்ஸ்ட்டை மாற்றுறது, கலர்ஸை மாற்றுறது, அண்டு லிங்க்ஸ் கொடுக்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாஃப்ட்வேரில் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் என்னெல்லாம் எடிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பண்ணி முடிச்சிருங்க. ஒன்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்ளை சேஞ்சஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ பண்ணீங்க பாருங்கள், அந்த ஃபைல் எல்லாமே அப்டேட் ஆகும். ஒன் செகண்ட் கன்ஃபர்மேஷன் காண்டி கேட்கும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் கன்ஃபார்மாக நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னு கொடுத்துறேன். ஒன்ஸ் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிவ்யூ ஆரம்பிச்சிடும். ரிவ்யூ ஆரம்பிச்சதுக்கப்புறம் டவுன்லோடுன்ற ஆப்ஷன் கொடுத்தோம்னா நம்ம இப்போ பண்ண வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ நான் சாம்பிள்ஸ்க்கு சும்மா உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி காமிச்சேன், இதை எடிட் பண்ணி காமிச்சேன். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எடிட் பண்ணிக்கலாம். இதை மொபைலில் மட்டும் இல்லை, இதோட லிங்க்ஸை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் லேப்டாப்லேயும் இதை யூஸ் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணல one of the best P D F editing software for mobile சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். நீங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்ல. ஃப்ரீயான இதில் இந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.